ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிக் பாஸ் 8ஓட இன்னைக்கு எபிசோடோட ப்ரோமோ 1 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோவே பார்த்தீங்கன்னா ஒரே பரபரப்பாக இருக்குது. இந்த வாரத்தோட டாஸ்க்கை பற்றின ப்ரோமோ தாங்க இது. இந்த டாஸ்கில் பார்த்தீங்க அப்படின்னா பவித்ரா வந்து கொஞ்சம் பிரிக்ஸை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க கார்டன் ஏரியாவில். அந்த பிரிக்ஸை வந்து எடுக்க ராணவ் வராரு. அப்போது வந்து ஜெஃப்ரி வந்து ராணவை டிஃபெண்ட் பண்ணும்போது ராணவ் வந்து கீழே விழுந்துடுறாரு. ராணவ் கீழே விழுந்தோன்னே வலிக்குது வலிக்குதுன்னு கத்தும்போது எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அவன் நடிக்கிறான், அவன் விழுந்தது இந்த பக்கம், பட் இந்த கையை பிடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நடிக்கிறான்னு சொல்லிட்டு யாருமே அவனுக்கு ஹெல்ப் பண்ணலை. என்னதான் 13 பேர் தான் இருக்காங்க, அவங்கவுங்க டாஸ்க் அவங்கவுங்க விளையாடணும், கேம் பிளே எல்லாமே ஓகே தாங்க. கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோடையும் நடந்துக்கணும் இல்லையா? ஒருத்தர் வலிக்குதுங்கும் போது யாருமே வரல. அப்போ தான் நம்ம அருண் என்ட்ரி கொடுக்குறாரு. அருணும் ரயானும் வந்து தூக்குறாங்க. தூக்கிட்டு அவரை வந்து மெடிக்கல் ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ப்ரோமோவில் வந்து பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாரு, ராணவ் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு வருது. அப்போ தான் எல்லா ஹவுஸ்மேட்ஸும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா ஒரு சின்ன இன்ஜுரினா கண்டிப்பாகவே டாக்டர் அங்கே வந்து மருத்துவ உதவி கொடுப்பாங்க, சரியாக போயிடும். பட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக சிவியராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ராணவ் பார்த்தீங்க அப்படின்னா வைல்ட் கார்டு என்ட்ரியான ஒரு கண்டஸ்டன்ட். அவரோட கேம் பிளே என்ன ஏதுன்றது வந்து ரொம்பவே கன்ஃபியூஸ்டாக இருந்தது. இப்படியே வந்துட்டு இருக்க நிலமையில நேற்று கேப்டன்சி டாஸ்கில் விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருந்தாருன்னு சொல்லி பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டுமே எல்லாரும் பெருசாக பேசிக்கிட்டாங்க. ராணவ் வந்து ஒரு நல்ல கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பேசிக்கிட்டாங்க. நம்மளுமே வியூவர்ஸ் எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. இப்படி இருக்கிற நிலமையில இன்னைக்கே கையை உடச்சிக்கிட்டாரா, அது சிவியரான இன்ஜுரியா என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியல. அது மட்டும் இல்லைங்க, மற்ற சீசனில் எல்லாமே ரெட் கார்டு எல்லோ கார்டு எல்லாமே வந்துருச்சு. பட் இந்த சீசனில் இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த கார்டும் வரலை. பட் பார்ப்போம், இந்த இன்ஜுரி எவ்வளோ சிவியராக இருக்குன்றதை பொறுத்து தான் அதுக்கான வேலையும் இருக்கா இல்லையான்னு வரும். ஸோ இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்றைக்கி ஃபுல் எபிசோடை பார்த்தா தான் நமக்கு தெரியும். Stay tune.